உங்களோட தோட்டமே
இது சில விட நாலு மாதத்துல இருபது லட்சம்
இருபது லட்சம் பேரும்
வரும்.
நிறைய போறீங்களா? வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, ஈவினை புன்னாலை கட்டுவன் என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த ஈவினை புன்னாலை கட்டுவன் என்றாலே வந்து அதிக அளவில் விவசாயம் செய்யப்படுற நிலங்கள்லாம் இங்கே இங்கே இருக்கு. அதிக அளவில் விவசாயிகளை நிற்கணும். புகையிலை பயிற்சிகள் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கு. விவசாயிகள் இங்கே இருக்கணும். அவர்களோட கேட்டு இந்த புகையிலையை எப்படி செய்யணும், அதால வந்து இவ்வளவு வருமானம் வந்து கிடைக்குது, அதால என்னென்ன சவால்கள் இருக்கு போன்ற விடயங்களை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறேன். விவசாயம் வந்து முக்கியமான தொழில். எங்கள் இடங்கள்ல இடம்பெறுகின்ற ஒரு முக்கியமான தொழில் வந்து விவசாயம். விவசாயிகளும் வந்து முக்கியமானவர்கள். தற்போது வந்து இந்த இடத்துல அதிக அளவில் புகையிலை செய்கை பண்ணப்படுது. புகையிலை செய்கையை வந்து பணப்பயிர் என்று சொல்லிவினம். நீங்களும் வந்து விவசாயம் செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு திட்டம் ஒன்று இருந்தா இந்த காணொளி வந்து நிச்சயம் வந்து உதவும். அதிகளவான வருமானத்தை பெற்றுத்தார தொழில் இந்த புகையிலை தொழில் என்று சொல்லிவினோம். யாழ்ப்பாணத்தின பணப்பயிர் எல்லாம் சொல்லிவினோம். விவசாயிகளோட கதைச்சு பார்த்தா தான் தெரியும் അതിന്റെ பிரச்சனை என்ன, இவ்வளவு வருமானம் வருதுன்னு சொல்லி கேட்டு அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விவசாயிகளை நிற்கிறோம். இப்போ தோட்டத்துக்கு போய் அவர்களோட கலந்துரையாடி அது தொடர்பான விடயங்களை உங்களுக்கு பதிவிடுறேன். இந்த காணொலியை நீங்க இறுதி மட்டும் பாருங்க, பார்த்துட்டு அது தொடர்பான கருத்துக்களை சொல்லுங்க. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலே எல்லாமே வந்து விவசாய நிலங்கள்லாம் அதிகளவான விவசாயம் செய்யப்படுற ஒரு இடம் வந்து இந்த ஈவினை புன்னால கட்டுவன் என்ற இடம் தான். பாருங்க, எல்லாம் விவசாயி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். நிறைய போறீங்களா ஐயா? ஓ, ராஜி போட்டு தான் என்ன பயிரும் கூட வெங்காயம் போயில கண்ணு. ஆ, வேற அங்கால விவசாயி எல்லாம் அங்காலையும் வந்து தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். ஐயா, புயலை செய்ய தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று தெரியுங்களே? ஒரு புயலை செய்ய தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாமா? ஆ, உங்களோட தோட்டமே இதே இப்போ வெட்டி எறிகிறீங்க?
முன்னால ஒடிச்சது நீ ஒடிச்சு போட்டு தானே நீ இப்படி பெரிய பாத்தியாக்கி உரம் போட்டு வைக்கிற.
ஆ, சரி சரி சரி. ஐயாக்கு என்ன பேர் ஐயா?
ஜெகதீஸ்வரன்.
ஆ, எவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீங்க?
அது மாதிரி பதினாறு பதினெண்டாயிரம் அறுபத்தி மூணு வயசு.
ம் ஆ, பதினாறு வயதில் வாங்கிட்டீங்க.
ஆ
ஆ ஆ ஆ என்ன விவசாயம் கூட? எந்த இடம் உங்களோட சொந்த இடம் எது?
இதான் இந்த இந்த லைன் தான்.
ஆ ஆ ஆ ஈவினா புண்ணாலா கட்டுவேன்.
ஈவினை
இந்த இடத்துக்கு பேர் ஈவினா புண்ணாலா கட்டு.
ஈவினை. ம்
ஆ ஆ இது இந்த பொயில வந்து எவ்வளோ கால பயிர்?
நாலு மாதம்.
நாலு மாதம். ஆ எப்படி இதை பயிர் செய்யணும்?
நாங்கள் நிறைய பண்படுத்தி எருவை போட்டு ரெண்டு பண்படுத்தி போட்டு நாற்றை நாங்கள் இங்கே முந்தி இங்கேயே நாற்று போட்டு வைக்கிறோம் நாங்கள்.
ஆ ம் ம்
இப்போ பொலிகண்டி ஏரியா தான் அங்கே தேவையான நாற்று. அங்கே அந்த மழை சீசனுக்கு நாற்று கறியில் வந்தது. இங்கே போட்டால் இந்த மண்ணுக்கு அழிப்போம் நாற்று இந்த சின்ன முளையில்.
ஆ ஆ
இப்போ அங்கேருந்து நாற்றா இப்போ ஐயாயிரம் கன்றுண்டா ஐயாயிரம் கன்று அங்கேருந்து பிடுங்கி எடுத்து கொண்டு வந்து இங்கே நடுறது.
ஆ பொடியாண்டியில் கொடுத்து அங்கே விதையெல்லாம் அவை விதை நீங்கள் கொடுக்குறது.
நான் விதையை நாங்கள் கொடுக்குறது இங்கே.
ஆ அப்போ கண்டு வந்து உண்டாக்கி தாரதுக்கு அவைகிட்ட காசு கட்டணுமோ?
ஓ நாங்கள் ஒரு ஒரு நாற்று இவ்வளோ கொண்டு தான் இப்போ எல்லாம் நாலு ரூபா போகுது ஒரு நாற்று, ஒரு கண்டு.
ஒரு கண்டு நாலு ரூபா போகுது.
சின்ன கண்டு இவ்வளோ இவ்வளோ முளைக்கண்டு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இது நட்டு இப்போ ஒன்றரை மாதம் ஆகுது.
ஒன்றரை மாதம் வேண்டாம், இன்னும் மூணு மாதத்துல அறுவடை செய்யலாமா?
இல்லை இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்தில் நாலு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆ ரெண்டு மாதத்துல அறுவடை செய்யலாம். ஆ ஆ ஆ
இப்போ இதை நாங்கள் நாளைக்கு இப்போ நாங்கள் இது மாதிரி திரும்பி இறைச்சி போட்டு கண்டுக்கு இவ்வளோ தூரத்துக்கு மண் கொடுக்கணும்.
ம்
இந்த இட இந்த இடை மண்ணை எடுத்து கண்டுக்கெல்லாம் கொடுத்து இப்போ அங்கால தோட்டத்தில் போட்டுக்கணும் இன்றைக்கு.
ஆ ஆ ஆ ஓ
அந்த மாதிரி செய்தால் ஒரு நாலு தண்ணி அஞ்சு தண்ணியில் ஒரு இருபது நாளில் இந்த தூரத்துக்கு வந்துடும். தலைப்பை வெட்டி தலைப்பை
ஆ இப்போ வந்து கீழே இலையில வந்து ஒடிச்சு கொண்டு இருக்கிறீங்களா? என்னத்துக்கா இதை ஒடிக்கிறீங்க இந்த இலையா?
இது இவ்வளோத்துக்கு மேலே மண் தானே வேற போகுது.
ஓ
இந்த உயரத்துக்கு இந்த சைட் மண்ணையெல்லாம் கூட்ட போகிறோம்.
ஆ ஒன்றுக்கும் தனித்தனியாக கூட்டி கூட்டி விடணும் சைட் மண்.
மம்பட்டியாலேயே கூட்டி விட்டுட்டு பிறகு கையாளுக்கு அமர்த்தி விடுறது.
ஆ சரி சரி.
ரெண்டா அல்லாத இப்படி மரம் காத்தடிக்க சரிஞ்சு விழுந்து போகும்.
ஆ அப்போ இதுக்கு இந்த சைட்டு அளவு மண் வந்து இதண்டு விடணும்.
ஓ இந்த இடத்தில் மண் முழுக்க எல்லாம் கண்டுக்கு தான் வரப்போகுது.
ஆ ஆ கீழே இலையில எடுத்தா தான் மேலில வந்து தடிச்சு வருமா என்ன?
இந்த இட மண் இல்லை. ஆ ஆ
அதுக்காக தான் அதை எடுக்கிறது. ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் வந்து இதுக்கு உரம் வந்து பாவிக்கிறீங்களோ இல்லை?
அப்படிதான் பாவிக்கிறது. இன்னும் பாவிக்கலே நாங்கள் அந்த அதே மாதிரி பாத்தி கட்டி போட்டு தான் பாவிப்போம்.
இப்போ வந்து இயற்கை உரம் தான் இப்போ முதல் போட்டு, அதாவது வந்து ஆட்டெரு என்ன இந்த ஆட்டெரு மாட்டெரு அதில் போட்டு தான் பயன்படுத்துறது.
இயற்கை பசை இயற்கை பசாலையில் தான் நிற்குது. ஆட்டர்
அதில் வந்து எங்கே இருந்து எடுக்கிற நீங்கள் ஆட்டெரு மாடுகள்?
நாங்கள் பன்னிலேருந்து லொரியில் வர்றது தானே. இப்போ எல்லாம் இந்த ஊரெல்லாம் எண்பதாயிரம் ஒரு லொரி லோட் வந்து எண்பதாயிரம் எண்பத்தி ஆறு ரூபா ஒரு லோட்.
ஆ ஆ ம்
ஒரு லோட்டு பறிச்சா ரெண்டாயிரம் கணக்கு தான் போடலாம்.
ஓ ஓ
மற்றபடி இந்த சருகும் கலந்து வாருது. மற்றபடி இங்கே உள்ள இப்போ எங்களில் மாடுகள் நிற்குதான்.
ஆ
அப்படி இருந்து முந்தியெல்லாம் மாடுகளை நாங்கள் இங்கேயே தோட்டங்கள்லேயே தொட்டில் வச்சு அரைக்கரை கட்டுறது.
ஓ
இப்போ அப்படி கட்டியெல்லாம் கள்ளர் கொண்டு போகிறவங்க அங்கே மாடுகளெல்லாம் களவு.
ஆ ஆ சரி, நீங்கள் வேலையை செய்து செய்து கதை அப்புறம் உங்களோட வேலையை தானே அப்புறம். ம்
இப்போ இதெல்லாம் காட்டுக்கு சரிஞ்சு போச்சுது. இப்படியே வருதில்ல.
ஓ
அதில் டிரெக்டாக வந்து ரெண்டால் இன்னும் சேர்ந்துருப்பாள்.
ஆ ஆ அது காற்றுக்கு சரிஞ்சபடியே தான் ஈரம் குறையும்.
இப்போ இப்படி வளைஞ்சல வருது.
ஓ ஓ
எல்லாம் நேராக இதுலேருந்து வந்திருந்தால் அந்த அந்த வளவில்லாடில் இங்கே வளர்ந்துருக்கும். இப்போ இப்போ அந்த மண் கொடுக்க பிந்தி போச்சு இந்த பீ பீட்ரூட்டால்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
இப்போ பீட்ரூட் இல்லையான்னு சொன்னால் இப்போ அந்த கண்டு மாதிரி சின்ன கொடுத்துருப்போம்.
ஆ ஆ அப்பயே நீங்கள் ரெண்டையும் கலந்து வச்ச நீங்கள்?
இதே இந்த வரம்பு வாய்க்காலுக்கா இந்த முறையெல்லாம் அந்த மழை கூடுதலால நம்பிக்கை இல்லாத பயிர்.
ஓ அப்போ சேர்த்து வச்ச.
ஏதாவது ஒன்றுண்டாலும் தவறு மண்டி சொல்லி
ஆ ஆ ஆ ஆ ஆ இதுகள் இது பீட்ரூட் என்ன இந்த கலர்?
பீட்ரூட்டு
ஆ இது என்ன எப்போ நீ அதை அறுவடை வேலாம்?
என்ன மாதிரி இருபது நாளைக்குள்ளே பொங்கலாம்.
இருபது நாளுக்குள்ளே இந்த பீட்ரூட் அழுதல் பிடுங்கலாம் சேர்ந்து நிற்கிறேன்.
ஓ இங்கே இருக்கு பீட்ரூட்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இது நீ இவ்வளவு வந்தாச்சு ஒரு இருபது நாளைக்குள்ளே.
ஆ
இதே இப்போ எல்லாம் வெயில் மழை இல்லாத சீசன் சொன்னால் இந்த புலியை பிறவி காய வச்சு மட்டிக்கிழவுல இருந்து முஸ்லீம் ஆக்கள் வந்து கொண்டு வருவாங்க. நாங்கள் இந்த பீடிக்கு மற்றது இந்த வெள்ளை சுருட்டு அதுக்கு வந்து கிலோ இருநூறு முந்நூறுவாண்டு கொண்டு போவாங்க, காய பண்ணி கொடுக்கணும்.
ஆ ஆ
இந்த முறை சரி வராங்கன்னா டெய்லி மழையும் தான் இல்லை இருக்குது.
மழையும் அப்படியே தான் கிடக்கு.
அப்போ இது போ காய பண்ணி நாங்கள் பிறகு சுகம் இல்லை, மழை பெய்தா பழுதாப்போம்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் வந்து பதப்படுத்தாம வெளியே தான் அப்படியே கொடுக்குறது
இல்லை இல்லை இப்போ இந்த ஒடிக்கிற இல்லையே
ஒடிக்கிற ஐடியா. ஆ இதே பண்ணி பயன்படுத்தலாம் என்ன?
பயன்படுத்தலாம். இந்த முறை மழை என்றபடியால் இதை சும்மா வெளியில் இந்த கரையில் அங்கால சைடில் பிறவி கூட அங்கே ரோட்டில் அங்கால சைடில் அப்படி பிறவி போட்டு அஞ்சாப்புறம் வந்து எடுப்பாங்க.
ஆ ஓ ம் ஆ
இந்த முறை அது ஒன்றும் சரி வராதுன்னா மழை என்றபடியா.
மழையண்டபடியே சரி வர என்ன மழையால் நட்டம் தான்.
ம் ஆ ஆ
அது மழை வந்து விவசாயத்துக்கு தேவையான அளவாக பெய்தா தான் அது சரியாக வரும் என்ன.
அளவு போய்தான்.
கூடினாலும் பிரச்சனை, குறைச்சாலும் பிரச்சனை.
ம்
ஆ அப்போ இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து இப்போ நீ வறட்சி வந்தேன்னு சொன்னால் எங்கே இருந்து ம இறைக்கிற நீங்கள்? கிணறு இருக்கு.
அதில் அந்த கிணறு இருக்குது.
ஆ அதுலேருந்து இறைக்கிறது.
ஆ அது பம் இருக்குது, ரோபின் பம் பூட்டி
ஆ ஆ ஆ இப்போ இதனால வந்து இதில் வந்து வேறு என்ன பயிர் நீங்கள் இதை செய்கிற நீங்கள் இந்த இடத்துல? இது உங்களோட சொந்த காணி தானா?
சொந்த காணி தான்.
சொந்த காணி.
ம் உருளைக்கிழங்கு வெங்காயம் போன முறை உருளைக்கிழங்கு இப்போ பீட்ரூட் பெஞ்ச மாதிரி போன முறை வெங்காயம் வச்சு உருளைக்கிழங்கு நட்டாங்க.
ஆ ஆ வேறு என்னென்ன பயிர் இதுக்கு? ஆ ஆ
உருளைக்கிழங்கு நடையில சொன்னால் இப்போ வேறு தோட்டத்தில் இப்போ இதே மாதிரி வேறு கிணத்தடியில் நிற்கிது.
ம்
அங்கே பீட்ரூட் வெங்காயம் உருளைக்கிழங்கு நிற்கிது,
ஆ
வாழை.
ஆ இப்போ நீங்கள் வந்து கனகாலம் விவசாயம் செய்கிறீங்களானே, விவசாயம் எப்படி உங்களோட விவசாயம் உங்களோட வாழ்க்கையில் வந்து கை கொடுக்குதோ?
ஓ விவசாயம் ஓ
ஆ சில விட நட்டம் போகும், சில விட லாபம் வரும்.
ஓ இப்போ சாதாரண மாதிரி அரசாங்க உத்தியாளர் எப்படியும் வந்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் எடுத்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஏழு லட்சம் ரூபாய் தானே சம்பளம்.
ஆ ஆமாம் ஆமாம்
இது சில விட நாலு மாதத்துல இருபது லட்சம்
இருபது லட்சம் வரும்.
வரும்.
ஆ ஆ இப்போ இதுக்கு இந்த இடத்துல வந்து எத்தனை பொயில கண்டு நட்டு இருக்கிறீங்க நீங்கள்? எத்தனை எவ்வளோ பரப்பு எவ்வளோ கண்டு நட்டு இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் நட்டதோ இப்போ இதுவும் உங்கள் அங்கால அங்கால ரெண்டு தரையும் வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு ரெண்டு கடை.
ஓ ஓ நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கண்டு நட்டு இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்து எவ்வளோ பரப்பில் அந்த மூவாயிரத்தி ஐநூறு நடலாம்?
மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டு வந்து ஒரு ஏழு பிறப்பு.
ஏழு பரப்பு காணி.
ம் ம்
ஏழு பரப்பு காணிக்க மூவாயிரத்தி ஐநூறு கண்டு நடலாம். இது வந்து உங்களுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறு கண்டுனா இப்போ சராசரியாக அதுலேருந்து எவ்வளோ லாபம் வந்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டால் நல்ல விளைச்சல் என்று சொன்னால் எப்படி நானூறுரூவா ஒரு கண்டு போக முறை விற்கிற நேரத்தில்.
ம் ம். நானூறுரூவா ஒரு கண்டு போகும்.
ம்.
ஆ ஆ நானூறுன்னு சொன்னால் மூவாயிரத்தி ஐநூறு கண்டுக்கும் எவ்வளோ வரும்?
பதினாலு லட்சம் ரூபாய் எப்படி வரும்? எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு.
பதினா அஞ்சு லட்சம் ரூபா செலவு போகும், பதினாயிரம் லட்சம் ரூபா வரும்.
ம்.
ஆ ஆ ஆ. இது எங்கேருந்து வந்து எடுக்கிறது வந்து நீங்கள் பதப்படுத்தி கொடுப்பீங்களா இல்லாட்டி அப்படியே?
இல்லை இல்லை, பச்சை மரமாக விளைஞ்ச உடனே வந்து அதை பிறகு எடுக்கிறது பூண்டாவில் எல்லாம் வடமராட்சி அந்த நல்லா தீ பக்கம் அவங்க பச்சை கண்டா தீத்து போட்டு புறாவை பிறகு கொண்டு போய் அவை அறுத்து கொண்டு போய் புறாவை பதம் பண்ணினால் நாங்கள் ஒரு மரம் நானூறுரூவாய்க்கு கிட்ட வாங்கினால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய் விற்பாங்க புறா பதப்பட்டு.
ஆ. ஓ, அதையே கொண்டு ஒரு கண்டு பண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா போகும் ஒரு கண்டுல இருக்கிற.
ஓ, நானூறுரூவாண்டா அப்புறம் அது ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு விற்பாங்க ஒரு கண்டை. நாங்கள் நானூறுரூவாய்க்கு வாங்கினா கண்டு.
ஆ, சரி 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 சரி. ஆ.
ஆனால் அவங்களுக்கும் வேலை சிரமம் தான்.
ஓ, உங்களுக்கு மேலே சிரமம் தானே.
ம்.
ம். இதுகளுக்கெல்லாம் உங்களுக்கு புல்லுகள் அதிலெல்லாம் பெறாதோ?
புல்லு இருக்கா பிடிஞ்சாச்சு.
புடுங்கியாச்சு.
வெளியே நாளைக்கு தனிச்சு போட்டு திரும்பி மண் பிராண்டேக்களை இந்த புல்லுகள் அழிஞ்சு போகும்.
ஆ ஆ. நோய் தாக்கம் அப்படி வராதோ இதுக்கு?
இந்த புழுக்கல்கள் வாரது மருந்து அடிக்கிறது தான்.
மருந்து அடிக்கிறதா? ஆ ஆ.
எல்லாம் அந்த குருத்தை வந்து புழு மற்ற அந்த சத்து பட்டி அந்த பச்சை அதுகள் வந்து இந்த குருத்தை கடிச்சு போடுங்க.
ஓ. ஆ, சரி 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 சரி.
கிழமைக்கு இப்போ இனி வளர்ந்தா புள்ளைண்டா கிழமைக்கு ஒருக்கா கட்டாயம் மருந்து அடிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ. வேறு என்ன தாக்கம் இதுக்கு வரும் உங்களுக்கு? வந்து மழை பெய்தாலும் கூடாது, மற்ற வறட்சியால அப்படி தாக்கம் வராதானே? என்ன நீங்கள் என்ன தண்ணி இறைக்கிற இறைப்பீங்களா என்ன?
வறட்சியால் வராது. ஓ, வறட்சியால் அந்த பிரச்சனை வராது.
ஆ.
எங்களை மழை கூடுனா தான் பிரச்சனை.
மழை கூடினா தான் பிரச்சனை வந்து வரும். ம் ம்.
மற்றது நல்லா பனி பெய்யுதுன்னு சொன்னா மழை கூடினாலும் பரவாயில்ல, மழை இல்லாத நாளில் இப்படியெல்லாம் பனி பெய்யுதுன்னு சொன்னால் பெற்ற பனிதான் புயலை கண்டுக்கு முக்கியமான ம்.
ஆ ஆ. பனி சேவை. ஆ ஆ ஆ.
இப்போ குடியாவில் நீங்கள் உடம்பு வெளியில் வரையில அதை பனி இருக்குதானே, அப்படி பெய்கிற பனியண்டா.
ஓ ஓ. ஆ, புயலை கண்டது நல்லது.
ம்.
ஆ ஆ ஆ. அப்போ நீங்கள் வாழை அதுகளும் வச்சுட்டு அது உங்களோட தானே வாழை?
இல்லை, வாழை இதுங்கட இல்லை, அங்கே மற்ற தோட்டத்தில் இருக்குது வாழை. அங்கே வெங்காயம் பீட்ரூட் வச்சிருக்குது.
ஆ ஆ
இப்போ இங்கே இதுக்கும் அதுக்கு அங்கால ஒரு தரையில் உலகண் நிற்கிது, அதுவும் பீட்ரூட்டும் உலகண் தான் நிற்கிது.
ஆ ஆ.
இது இந்த பீட்ரூட் வச்சிருக்குது எங்கள் அக்காண்ட மகள் வச்சிருக்குது வேலை செய்து இவ்வளோ அந்த நெட்டடிச்சு நெட்டடிச்சுக்கணும்.
அதில் முதல் மிளகா கண்ணு இல்லை என்ன? மிளகா நண்டார். ஆ, நெட்டடிச்சிச்சு என்ன?
ம்.
ஆ, அது பார்த்தேன். அது நட்டம் என்ன?
ஓ, அது இந்த மாதிரி அதால் பம் பண்ணி அந்த இதால் வந்து போகிற தண்ணி நாட்டுக்கு இந்த மண்ணுக்கு பற்றாது.
ஆமாம் ஆமாம்
வேண்டிய அந்த சும்மா தூவல் நிற்பதினம் இருக்குதானே, அது எங்கட இந்த மண்ணுக்கு அதால் வர தண்ணி பெற்றாது.
ஆமாம் ஆமாம். ஆ, காணாது அது என்ன?
காணா
அதை அழிஞ்ச நிறைய காய்ச்சல் தானே, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஓ, காய்ச்சல் தானே. இப்போ இங்கே உவர் தான் உங்களால் நட்டு இருந்த உதுதான் அவன் ஐம்பது ரூபாய்க்கும் பிக்கியில் வந்தான் செலவழி இந்த இதான் இங்கே நட்டு இருந்தது முன்னாண்ட.
ஓ. ஆ ஆ. ஓ, பார்த்துறேன் பார்த்துறேன். ஆ ஆ.
அதனால இந்த மண்ணுக்கு அப்படி அந்த தூவல் தண்ணி போதாது.
ஒவ்வொரு தனி போகுது அது என்ன?
இது கிணத்தால் எப்படி வாக்கால் விட்டு இறக்குமா போல வராது இந்த பயிர்.
ஆமாம் ஆமாம். ம்.
சரி, நானும் வரப்போகிறேன் மற்ற தோட்டத்தில் வேல்.
ஆ, ஓகே ஓகே, நன்றி ஐயா. புகை
நாங்கள் அடுங்கோணும்.
எப்படி புகையில செய்ய எப்படி போகுது? உங்களோட பேர் என்ன ஐயா? என்னண்டு வெட்டுங்க வெட்டுங்க வெட்டு. உங்களோட தோட்டமா இல்லை நீங்கள் சம்பளத்துக்கு வேலை இருக்கு ஏதோ குத்தையை எடுத்து செய்கிறீங்களே? ஆ ஆ இது என்ன இப்போ இந்த கண்டுகள் வைச்சதோ? ஆ இந்தியாவில் இன்னும் ஒரு ஐயா இருந்தவர் ஆளு இந்த முறை செய்ய இல்லையா?
அப்பதான் உங்க உங்க பங்காள அது பங்காள இது பங்காள
அங்கால செய்கிறாரு. ஆ ஆ ஆ எவ்வளோ காலம் உங்களோட விவசாயம் இப்போ செய்கிறீங்க?
நாங்கள் கொஞ்சம் கொஞ்ச காலம்
ஓ கொஞ்ச காலம். அது அதுக்கு முதல்ல என்ன வேலை செய்கிறீங்க?
தோட்டம் தான் வாடி அழிய
அதுக்கு முதல்ல தோட்டம் தான். ஆ எப்படி பொயிலையால வருமானங்கள் கிடைக்குமா?
அந்த அழிஞ்சு வாடுறதுக்கான
வாரதை காண வேண்டியான என்ன என்ன எவ்வளவு கண்டு போகும் சந்தையில் ஒரு பொயில கண்ட பிறகு
ஆறு அழிஞ்சு வந்த காலம்.
நீ விற்கான் தெரியும் என்ன? ஆ ஆ ஆ ஆ எத்தனை கண்டு வச்சிருக்கிறீங்களா இப்போ இதுக்கு?
மழை அழிஞ்சு எது மூவாயிரம் கண்டு கிட்ட வச்சு
மூவாயிரம் கண்டு என்ன? மூவாயிரம் கண்டுன்னா எத்தனை பிறப்புக்கு வச்சிரு வைக்கலாம்?
குட்டிக்கடை பொம்பளை
எட்டு பிறப்புக்கு மூவாயிரம் கண்டு. ம் சரி சரி ஓகே. நீங்கள் சரி பாருங்க ஐயா வந்து இப்போ இதுக்கு
ஒரு பங்கால போகிற வேட்டை அது பங்கால இது பங்கால அது அதுவும் இது இதுவும் கண்ட பழ தரை.
அங்கால வேற தண்ணி தானே உங்களோட என்ன? ஆ ஐயா தண்ணி பாய்ச்சி கொண்டு இருக்கிறார். ஏன் ஐயா மழை காணாத பெய்தது? ஆ அவையெல்லாம் எங்க வேலை இது போட்டு வரீங்க அதில் வாராக்கா
அங்கே வந்து கேட்டேன்.
அந்த தோட்டத்தை வேலை இது வரும். ஆ ஆ என்ன கொக்கெல்லாம் ஏதோ சாப்பிடுது போலோடாக்கா? ஆ ஆ இந்த இலையும் சாப்பிடுங்க கொக்கு இலையை சாப்பிடு. இந்த கிணத்துல தான் தண்ணி இரவடுது. பாருங்க கிணத்தை காட்டுறேன். இந்த கிணத்தால வாட்டர் பம்பெல்லாம் வந்து தண்ணி இறைக்கிறேன்.
நீங்கள் விவசாயம் செய்ய வேணும் என்று உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருந்தா எங்களோட காணொலிகள் நிச்சயமா உங்களுக்கு பயன்படும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். இன்னும் நிறைய காணொலி வந்து உங்களுக்கு வந்து வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.